கடந்த பத்தாண்டுகளாக நம்ம அதிகமா யூஸ் பண்ற வார்த்தை பாசிசம். ஆனா இந்த பாசிசம் அப்படிங்கிற வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம், அதோட டெபினிஷன் என்ன, ஏன் இருபதாம் நூற்றாண்டுல யூரோப்ல நடந்த நிகழ்வுகளை இந்தியாவுல நடக்கிற சம்பவங்களோட கம்பேர் பண்றோம்? ஓவரால் பாசிசம் பெனாமினன் அதை பத்தி நம்ம முழுசா புரிஞ்சிருக்கோமா, தியரைஸ் பண்ணிருக்கோமான்னு கேட்டா கிடையாது. இதை பத்தி கம்யூனிஸ்டுகளுக்குள்ளே இன்னும் நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது. ஆரம்பத்துல மதுர் சத்யா சொன்ன மாதிரி சீதாராம் யெச்சூரி அவர்கள் வந்து இந்தியாவில பாசிசம் வந்துருச்சுன்னாரு, பிரகாஷ் காரத் அதை மறுத்தாரு. அதை பத்தி ஃபர்ஸ்ட் பிஜேபியோடைய முதல் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது அந்த டைம்லயே வந்து அது டிஸ்கஷன் ஃபேஸ்லேயே தான் இருந்துச்சு. இப்பவும் என்ன என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியல நிறைய கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தொடர்ச்சியாக இதை பற்றி நிறைய டிபேட்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு. அது எல்லாமே ஒரு குரூப் ஆஃப் இன்டெலெக்சுவல்ஸ்குள்ள நடக்கிற ஒரு டிஸ்கஷனா மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ பாசிசம் பற்றிய புரிதல்கள்ல இங்க ஒரு பெரிய வேக்யூம் இருக்கு. அந்த கேப்பை ஃபில் பண்ணணுங்கிறது தான் இந்த நிகழ்வோட பிரதான நோக்கம். யூரோப்ல உருவான பாசிசம் பற்றி மட்டும் ஒரு பத்து நிமிடங்கள் சொல்லிடுறேன், அதோட நிகழ்வு முடிச்சுக்கலாம். இருபதாம் நூற்றாண்டுல ஐரோப்பாவில் தனித்துவமான சர்வாதிகார அரசுகள் உருவாகுது. இந்த அரசுகள் எல்லாமே வரலாற்றுல அதற்கு முன்னாடி இருந்த சர்வாதிகார அரசுகளை விட குரூரமான ஒரு வடிவத்துல ஆட்சிக்கு வருது. நைன்டீன் டுவெண்ட்டி டூல இத்தாலியில பாசிஸ்ட் பார்ட்டி மூலமாக Mussolini, நைன்டீன் தேர்ட்டி த்ரீ ஜெர்மனில நாசி பார்ட்டி மூலமாக ஹிட்லர், நைன்டீன் தேர்ட்டி நைன் ஸ்பெயின்ல மிலிட்ரி ரூல் மூலமாக பிராங்கோ. ஸோ இந்த ஒட்டுமொத்தமான இந்த பெனாமினா, ஒரு பெக்யூலியர் பெனாமினா பாசிசம்னு வரையறுக்கிறாங்க. அது வந்து mussolini தான் அதோட ஆட்சிக்கு முதல் வந்தனால அந்த பாசிசம்னு அந்த ஜென்ரல் பெனாமினா வரையறுக்கிறாங்க. இப்போ யூரோப்பியன் பாசிசத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு சுப்ரீம் லீடரை வச்சு ஒரு மாஸ் மூவ்மெண்ட் கட்டமைக்கப்படும். நிறைய பேர் வந்து சர்வாதிகாரம் is equal to பாசிசம்னு புரிஞ்சு வச்சிருக்கோம். சர்வாதிகாரம் is equal to fascism அப்படின்னா நம்ம இந்திரா காந்தி இந்திரா காந்தியோடைய எமர்ஜென்சியை நம்ம எப்படி பாக்குறது? அது பாசிசமா? பாசிசமோட டெபினிஷனே பாத்தீங்கன்னா இந்த சர்வாதிகாரம் எப்படி உள்ள வருது அப்படின்றதோட டெபினிஷன் தான் பாசிசம் இருக்குது. அதுக்கு முதன்மையாக ஒரு சுப்ரீம் லீடர் ஒரு கல்ட் ஆஃப் பர்சனாலிட்டி மூலமாக ஒரு மாஸ் மூவ்மெண்ட்டை கட்டமைக்கிறது. இதுதான் ஹிட்லர் பண்ணாரு. இந்த மாஸ் மூவ்மெண்ட்னா என்னன்னா எல்லா வர்க்கங்கள்ல இருந்தும் ஒரு கணிசமான மக்களை அணி திரட்டிக்கிட்டே இருக்கிறது. அதுல வந்து உயர் வர்க்கமும் இருக்கும், லோவர் கிளாஸஸும் இருக்கும். உயர் வர்க்கத்துக்கு அதனுடைய கிளாஸ் இன்ட்ரெஸ்ட் அதுல இருக்கும். லோவர் கிளாஸஸ் ஒரு அறியாமையில அணி திரட்டப்படுவார்கள் ஒரு பக்கம். இந்த மாஸ் மூவ்மெண்ட் எப்படி அணி திரட்டப்படும்னா எமோஷனல் மொபிலைசேஷன் மூலமாக அணி திரட்டப்படும்.
இந்த எமோஷனல் மொபிலைசேஷன் ப்ராசஸை ஹிட்லர் எப்படி பண்றாருன்னா, ஒரு செயற்கையான பொது எதிரிய பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக கட்டமைக்கிறது. இதன் மூலமா ஹிட்லர் என்ன சொல்றாரு, இந்த பொது எதிரினாலதான் நம்ம ஜெர்மானிய மக்கள் வீழ்த்தப்பட்டோம். ஸோ ஹிட்லரோட நரேட்டிவ் என்னன்னா, ஒரு குளோரிஃபைட் பாஸ்ட் ஜெர்மன்ஸ்க்கு இருந்தது, இப்போ அந்த பொது எதிரி வந்து நம்மளை வீழ்த்திட்டான். ஸோ இப்போ மெஜாரிட்டேரியன் ஜெர்மன் ஐடென்டிட்டிக்கு ஒரு கலெக்டிவ் விக்டிம்ஹுட் கிளைம் கிளைம் பண்றது, அதாவது நம்ம வீழ்த்தப்பட்ட முறவே அப்படின்ற ஒரு பாணியில ஹிட்லர் கிரியேட் பண்றாரு. இந்த கலெக்டிவ் விக்டிம்ஹுட் கிளைம் பண்ணி தான் அதன் மூலமா மக்களை மொபிலைஸ் பண்றது, தூண்டி விடுறது. இதுதான் ஹிட்லரும் பண்றாரு, mussolini பண்றாரு. அடுத்த முக்கியமான கேரக்டரிஸ்டிக் என்னன்னா, ஹிட்லர் mussolini ரெண்டு பேருக்குமே பெரும் முதலாளிகளுடைய அதீதமான ஆதரவு இருந்தது. இதன் மூலமாக ரெண்டு மூணு முதலாளிகளோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும் பாசிஸ்டுகளோட ஆட்சியில. அடுத்து மீடியா முழுவதையும் ஹிட்லர் தன்னோட கையில வச்சிருந்தாரு. ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு முக்கியமான ப்ரொபகாண்டா டூலா வந்து ஹிட்லர் யூஸ் பண்றாரு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேக்ட் என்னன்னா, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல ஒலிம்பிக் ஈவெண்ட்ல உலகத்திலேயே முதல் முதலாக டிவி பிராட்காஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதை பேசி தொடங்கி வைத்தவர் ஹிட்லர். அந்த ரேடியோ சிக்னல் தான் ஸ்பேஸுக்கு மனிதர்கள் அமைச்ச the first strongest signal. இப்போ என்ன காமெடினா, ஏலியன்ஸ் வந்து நாளைக்கு ஏதோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிக்னல் ரிசீவ் பண்ணிட்டு ஒரு ஹாய் சொல்றாங்க அப்படின்னா அது ஹிட்லரோட வாய்ஸா தான் இருக்கும். சரி, இப்போ ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொபகாண்டா டூலா யூஸ் பண்றது இருக்குல்ல, இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் தான். நம்ம வந்து தியரியா வந்து நம்ம எவ்வளவு எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கோம். இன்னைக்கு தோழர்கள் எல்லாரும் பேசுறப்போ ஒரு தியரிட்டிக்கலா நம்ம வந்து பொலிட்டிக்ஸை புரிஞ்சு வச்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு ப்ரொபகாண்டா டூலா ஹிட்லர் யூஸ் பண்ணதை பத்தி பேசணும். இது last T twenty match, last T twenty finals India versus South Africa நடந்தப்போ எல்லாரும் கொண்டாடணும். ஓகே, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரொம்ப அதிகமாக கொண்டாடினான். சரி ஓகேடா ஜாலியாக இருந்துட்டு போடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு வந்து ரொம்ப ஓவர் செலிப்ரேஷனாக இருந்துச்சு. சரி நான் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேசிசம் அப்படின்லாம் சொல்லி ஹிட்லர் ஜெர்மனி இதெல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றான். அவன் வந்து பொசுக்குன்னு நீங்க தோனி ஃபேன் ப்ரோ, ரோஹித் சர்மா மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில பேசுறீங்க, இப்படிதான் அந்த பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அதை பத்தி தியரிட்டிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ணணும் புரிஞ்சுக்கிட்டான். ஸோ நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் நம்ம இந்த தியரிட்டிக்கலா நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம் இந்த இடத்துல. இப்போ இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் சொன்னால இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்மனி இத்தாலியில் நடந்தது. நான் இந்தியாவை பத்தி எதுவுமே சொல்லலை. ஆனா ஏன் இதெல்லாம் இந்தியாவில் நடக்கிற சம்பவங்களோட ரிலேட்டபிளா இருக்கு? இது வெறும் தற்செயலா? நிச்சயம் கிடையாது. rss இருக்கும் யூரோப்பியன் பாசிசத்திற்கும் ஒரு டீப்பர் கனெக்ஷன் இருக்கு.
rss அட்வைசரா இருந்த பி எஸ் மூஞ்சே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இத்தாலிக்கு போய் முசோலினியை சந்திச்சிருக்காரு நேரடியாக. அங்க முசோலினியோட பாசிஸ்ட் மூவ்மெண்ட்டை ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சு இங்க rss மூவ்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சரை உருவாக்குறாங்க. rss ஓட கமாண்ட் செயின்ஸ், கேடர் லைனப் எல்லாத்தையும் அதே பாணியில பாசிஸ்ட் இத்தாலியில எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உருவாக்குறாங்க இங்க. இன்னும் சொல்ல போனா rss கேடர்ஸோட யூனிஃபார்ம் வெள்ளை சொக்கா, காக்கி ட்ரௌசர், கருப்பு கலர் தொப்பி. இந்த கருப்பு கலர் தொப்பிலாம் எங்க இருந்து வருதுன்னா பாசிஸ்ட் இத்தாலியில இருந்து வருது, நேரடியாக இறக்குமதி ஆகுது. ஒரு பக்கம் மூஞ்சே வந்து இத்தாலிய இத்தாலியில இருந்து இன்ஸ்பயர் ஆகுறாரு, இன்னொரு பக்கம் நம்ம ஐயா சவர்கர் ஐயா அவர்கள் நாசி ஜெர்மனிக்கு தொடர்ச்சியா புகழுரை எழுதுறாரு. இந்த புகழுரை எந்த அளவுக்கு போகுதுன்னா, இரண்டாம் உலக போர்ல சவர்கர் இத்தாலிக்கும் ஜெர்மனிக்கும் முழு ஆதரவு தெரிவிக்கிறாரு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சவர்கர், மூஞ்சே போன்றவர்கள் வருங்கால இந்தியாவை பாசிஸ்ட் இத்தாலி, நாசி ஜெர்மனி போல உருவாகணும் என்பதுதான் அவர்களுடைய கனவு, லட்சியம் எல்லாமே. நைன்டீன் தேர்ட்டிஸ்ல இப்படி மூஞ்சே இத்தாலிக்கு போய் பாசிஸ்ட் ஐடியாலஜியை கத்துக்கிட்டு வந்த அதே காலகட்டத்துல நைன்டீன் தேர்ட்டிஸ்ல தந்தை periyar எங்க போனாருன்னு தெரியுமா? Soviet Union. இதுல இருந்தே என்ன எந்தெந்த தலைவர்கள் எப்படிப்பட்ட நாடை உருவாக்க முயற்சி செஞ்சாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஓவரால் சவர்கரோட முக்கியமான இன்ஸ்பிரேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நடந்த நேஷன் ஸ்டேட் ஃபார்மேஷன். இதை பத்தி தோழர் அப்துல்லா ரொம்ப விரிவா விளக்குனாங்க. அங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நேஷன் ஸ்டேட்ஸ் எப்படி உருவாகுது, அங்க யூரோப்போட ஹிஸ்டரி, அதன் மூலியமா நாசிசம் பாசிசம் எப்படி உருவாகுது, இந்த இந்த unification of Germany, unification of Italy. அவர் சவர்கர் லண்டன் போய் படிக்கிறப்போ இது எல்லாத்தையும் பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறார் ரொம்ப. ஸோ இந்த இது இது போன்ற இந்த யூரோப்பியன் யூனிஃபிகேஷன் நேஷன் ஸ்டேட்ஸ் மூலமாக, யூரோப்பியன் ஜியோபொலிட்டிக்ஸ் மூலமாக அதிக அளவுல இன்ஸ்பயர் ஆயிருக்காரு சவர்கர். இந்த இடத்துலதான் நாத்திகவாதியான சவர்கர் இந்துத்துவ கருத்தியல யூரோப்பியன் நேஷன் ஸ்டேட் ஃபார்மேஷன் தாக்கத்தின் மூலமாக ஜியோ பொலிட்டிக்கல் ப்ராஜெக்டாக முன்வைக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வலதுசாரிகள் தொடர்ச்சியா கம்யூனிசம், செக்குலரிசம் எல்லாமே மேற்கத்திய கருத்தியல்னு சொல்லுவானுங்க. ஆனா அவர்களுடைய பிதாமகரான சவர்கரே மேற்கத்திய நாடுகள்ல உருவான கருத்தி கருத்தியலை இறக்குமதி செஞ்சிருக்காரு. இப்போ ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல். இப்போ நீங்க வந்து ஒரு போன வருஷம் நினைக்கிறேன், இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஒரு விமன் பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு மோடியும் அவர்களையும் சேர்த்து வச்சு சங்கீஸ்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதனுடைய கிரக்ஸே என்னன்னா, mussolini காலத்துல இவர்களுக்கு இருந்த உறவு இருக்குல்ல, அதை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு மொமெண்ட் தான் அது. அதனாலதான் அவங்களாம் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாங்க.
ஸோ யா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கிறது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட். யூரோப்ல வந்து இது எல்லாமே நைன்டீன் டுவெண்ட்டீஸ்ல அந்த இன்டர்வார் யூரோப்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு வார் ஒன்னுக்கும் வேர்ல்டு வார் டூக்கும் நடக்கிற ஃபெனோமனன் தான் இந்த ஃபேசிசம், நாசிசம் எல்லாமே. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அது நடந்து டக்குன்னு சர்ஜ் ஆகி டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. ஆனா இருபத்தோராம் நூற்றாண்டுல உருவான பாசிசம் அனைத்தும் ஒரு நீண்ட நெடிய ஒரு டைம் பீரியட்ல பல கட்டங்கள்ல பயணிக்கும். இதை ஆய்வாளர்கள் எத்னிக் டெமோக்ரஸி, காம்படிட்டிவ் அத்தாரிட்டேரியனிசம் போன்ற பல ஸ்டேஜஸ் வச்சு விளக்க முயற்சிக்கிறார்கள். எத்னிக் டெமோக்ரஸினா என்னன்னா, நாட்டுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மக்களை இரண்டாம் இரண்டாம் தர குடி குடிமக்களா மாத்துறது, அதாவது சிட்டிசன்ஸ்ல இருந்து சப்ஜெக்ட்ஸா மாத்துறது. இதை பத்தி நம்ம இன்னும் அதை பத்தி இன்னும் பேசுறது நிறைய இருக்கு. பட் நேரம் சுருக்கமா இருக்கிற காரணத்தினால டக்குன்னு முடிச்சிடறேன். இப்ப இந்தியாவுல நடக்கிற எல்லா சம்பவத்தையும் ஏதோ ஒரு துண்டு செய்தியாக படிச்சுட்டு கடந்துட்டு போகாம இதை பற்றிய தொடர் வாசிப்பு வேணும். அது வந்து உங்களுக்கு கொலோனியல் பீரியட்ல நடந்த ஈவெண்ட்ஸா இருக்கலாம், யூரோப்பியன் ஹிஸ்டரியா இருக்கலாம். ஏன்னா யூரோப்ல இருந்த ஒரு மாடர்னிஸ்ட் ப்ராஜெக்ட் மூலியமா தான் இங்க ஹிந்துத்துவா வருது உள்ள. ஸோ இப்படி நம்ம வந்து தியரிட்டிக்கலா படிக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு நிறைய இருக்கு. ஏதோ ஒரு சோசியல் மீடியால வெறும் ஐசோலேட்டட் நியூஸா மட்டும் கடந்து போகாம இதை பற்றி ஆழ்ந்த வாசிப்பு வேணும். ஒரு ப்ராப்பர் தியரியை ஃபார்ம் பண்ண வேண்டிய கடமையும் தேவையும் நம்ம எல்லாருக்கும் இருக்கு என்று, அனைவருக்கும் இருக்கிறது என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.